AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு Sani Peayarchi பலன்கள் பத்தி பார்க்க போறோம். அதாவது Sani Peayarchi வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை Sani Peayarchi வந்து கும்பராசில இருந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். சோ சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். சோ அந்த பயம் வேண்டாம். ஏன்னா வந்து சனி பகவான் வந்து நீதிமான், தப்பு பண்றவங்களுக்கு தான் தண்டனை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம சிவனா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது. சோ அதனால அவருடைய சில பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு நம்ம இருந்தோம்னா அவருடைய தாக்கம் வந்து கம்மியாகும்னு சொல்லி சொல்லலாம். சோ இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மேஷ ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சோழி பிரசனம் மூலமா பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மேஷராசி. மேஷராசிக்கு பாத்தீங்கன்னா அதாவது நார்மலாவே மேஷராசிக்காரர்கள் வந்து சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடியவர்கள். அதாவது எந்த ஒரு வேலை எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. சில பேர்லாம் ஒரு வேலையை வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. ஆனா இவங்க வந்து மேஷராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு வேலை எடுத்துட்டா அதை முடிக்காம தூக்கம் கூட அவங்களுக்கு வராது. அந்த மாதிரி வந்து ஒரு விவேகம் வந்து அதிகம் கொண்டவர்கள் பாத்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த Sani Peayarchi பாத்தீங்கன்னா விரய சனியா வருது. விரய சனின்றதுனால ஃபர்ஸ்ட் ஐயோ விரய சனி அவ்வளவுதான், செலவாக போகுது, நஷ்டம் ஆக போகுதுன்னு ஒரு பயம் வந்துரும் உங்களுக்கு. அந்த பயம் மட்டும் வேண்டாம். அதாவது இந்த விரய சனியில வந்து சில விரயங்கள் வரதான் செய்யும், இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க அதை வந்து சுப விரயமா நீங்க மாத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப நாளாவே வந்து உங்களுடைய தொழில்ல வந்து போன வருஷம் எல்லாம் நீங்க உழைச்சு உழைச்சு உழைச்சு, அதாவது சாப்பிட கூட நேரம் இல்லாம அந்த அளவுக்கு வந்து நீங்க ஒரு உழைச்சிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா அதுக்கான பலன் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது லாபம் அதிகமா கிடைச்சி ரொம்ப நாளா வீட்டுல இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இல்ல ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு நினைச்சவங்களா பயணம் போக போறீங்க. அதாவது ஏதாவது ட்ரிப் போறது, ஊருக்கு போறது, இந்த ஊர் போறது, அந்த ஊர் போறதுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு ஊருக்கு போறதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சியில கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாம தூக்கம் சரியா வராது. தூக்கம் சரி இருக்காதுன்னா ஏன்னா பயணங்கள் போறதுனால அந்த தூக்கம்ன்றது மட்டும் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா அயன சயன போகம்ன்ற 12ஆம் வீட்டுல வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறதுனால சில ஊருக்கெல்லாம் போற அந்த வெளியூர் பயணம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஃபாரின் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க, ரொம்ப நாளா வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அங்க வேலை தேடிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளியூருக்கு போய் வேலை செய்யறதுக்கான ஒரு யோகம் வந்து இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா உங்க பையனுக்கோ இல்ல பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் அந்த திருமண வாழ்க்கைன்றது வந்து கண்டிப்பா கைகூடி வரும். நீங்க வந்து முன்ன இருந்து அவங்களுக்கு திருமணம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை வந்து இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நாங்க வந்து வேண்டுதல் வச்சிருக்கோம், அதை போய் நிறைவேற்ற முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த சனி பெயர்ச்சியில குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர போறீங்க. குடும்பத்தோட சேர்ந்து செலவிட, அதாவது உங்க குடும்பத்தோட நேரம் செலவிடக்கூடிய காலகட்டமா பாத்தீங்கன்னா இந்த Sani Peayarchi அமையுது. ரொம்ப நாளாவே வந்து போலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊருக்குலாம், அதாவது ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த சனி பெயர்ச்சியில கட்டாயம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீக பயணம் போக போறீங்க. நினைச்ச விஷயங்கள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம 12ல சனி பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால இந்த அஃபேர்ன்ற ஒரு விஷயம் வந்து உங்க லைஃப்ல வரப்போகுது. சோ அதனால கொஞ்சம் தேவையில்லாம யாராவது வாலண்டரியா வந்து லேடிஸ் உங்ககிட்ட வந்து பேசினாலோ இல்ல ஜென்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து பேசினாலோ நீங்க வந்து அவங்கள அவாய்ட் பண்றது நல்லது. நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் அது ஸ்டார்ட் ஆகும். ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே நம்ம ஸ்டார்ட் பண்றோம், சரி ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க பண்ணுவீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். நாளைக்கு பாத்தீங்கன்னா அதை வச்சுட்டு உங்களுக்கு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நீ தானே எனக்கு மெசேஜ் பண்ண, நான் உங்க ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்லட்டுமா இல்ல உங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லட்டுமா, பணம் கொடுன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணி அந்த பிளாக்மெயில்ல சிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை பாத்தீங்கன்னா இந்த Sani Peayarchi உருவாக்கி கொடுத்துரும். அதனால இந்த யாராவது வந்து வாலண்டரியா வந்து உங்ககிட்ட பேசுனாங்கன்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிட்டு அடுத்த வேலையை என்னன்றதை பாத்துட்டு போறது நல்லது. அதே மாதிரி இந்த Sani Peayarchi பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளா வந்து நீங்க வந்து ஒரு விஷயம் பண்ணலாமா, அதாவது புதுசா ஏதாவது பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த பண்ணாம இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க பிசினஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது ஏதாவது ஒரு லாஸ்ல போய் கொண்டு போய் விட்டுரும். சோ பிசினஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இருக்கிற பிசினஸ வந்து இன்னும் விரிவுபடுத்தணும், இல்ல புதுசா யாராவது வந்து பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்கலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு பார்ட்னர்ஷிப் மட்டும் வைக்கவே வைக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். சோ பார்ட்னர்ஷிப்ன்ற ஒரு விஷயம் மட்டும் வேண்டாம். மத்தபடி எல்லா விதத்திலயும் வந்து அதாவது கொஞ்சம் விரயத்தை கொடுக்கதான் செய்வாரு. அதை நீங்க சுப விரயமா மாத்திக்கலாம். அது பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்கன்னா இன்னும் வந்து நீங்க இல்ல ஏதாவது ஒரு இடம் வாங்கி போடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணீங்களா அந்த விரய சனியில இருந்து நீங்க தப்பிக்கலாம். உங்க மேஷராசிக்கான பரிகாரம், மேஷராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா யாராவது வந்து பிளட் டொனேஷன் கேட்டாங்கன்னா உங்களுடைய பிளட் டொனேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஊனமுற்றோர் இருக்காங்கல்ல, ஏன்னா சனி பகவான்னாவே ஊனமுற்றோர் தான். சோ ஊனமுற்றோர்களுக்கு எல்லாம் போயிட்டு ஹெல்ப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு கம்மியாகும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான், செவ்வாயுடைய தானியம் பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. சோ துவரம் பருப்பை பாத்தீங்கன்னா துவரம் பருப்புல செஞ்ச சாம்பார் சாதம் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரோட்டு ஓரம் இருக்கிறவங்களுக்கு, கோயில் வாசல்ல உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அன்னதானம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும்.